வணக்கம், இது நம்ம detailscinemas மற்றும் ஒரு வீடியோ. காரில் ஒரு பொண்ணை கூட்டிகிட்டு போகிறாங்க. காரில் கூட்டிகிட்டு போய் காரை பார்க் பண்ணிவிட்டு அந்த பொண்ணை தூக்கிட்டு போய் அந்த சோஃபாவில் வளர்த்தாட்டி அந்த கட்டை அவுக்கும் வரைக்கும் நமக்கு தெரியாது அந்த பொண்ணை கடத்திட்டு போகிறாங்கன்னு சொல்லி. கட்டை அவுக்கும் போது அந்த பொண்ணு அந்த சோஃபாவில் சத்தி எடுக்க கூடவே இருக்கிற ஒரு சின்ன பொண்ணுக்கிட்ட அவன் கடத்திட்டு போனவன் சொல்கிறான், இந்த பொண்ணு சத்தி எடுத்த க்ளீன் பண்ணண்டு. அவன் உடனே க்ளீன் பண்ணுறான். கட் பண்ணால் அந்த பொண்ணு அவங்களோட வீட்டில் ஊஞ்சலில் ஆடிட்டு இருக்கா. மேலே மரத்தில் ஒரு சத்தம் மட்டும் கேட்க உடனே மேலே போய் பார்க்க அங்கே ஒரு குளவி கூட ஒன்று இருக்கு. குளவி கூட பார்க்குறப்போ குளவி கூட கலையை அவள் மேலேருந்து கீழே விழுறா. உடனே ஹாஸ்பிட்டலுக்கு அவங்களோட அம்மா கூட்டிகிட்டு போய் செக் பண்ணி பார்த்தபோது டாக்டர் சொல்கிறா, அவள் நார்மலாக தான் இருக்கா, அவளுக்கு எந்த ஆபத்தும் இல்லை, எந்த அடிமையும் படலை என்று சொல்ல அவங்களோட அம்மாவுக்கு நம்பிக்கை இல்லை. திரும்ப கட் பண்ணால் அவள் உள்ளுக்கு இருந்து அந்த கடத்தின அந்த பொண்ணு உள்ளுக்கு இருந்து என்னை காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு சொல்கிறா. உடனே பக்கத்துல இருந்து இன்னொரு அம்மா சொல்கிறா, நீ அங்கேருந்து சத்தம் போடாத, இங்கே வா, இங்கே இருந்தால் பாதுகாப்பு இருப்பா, உன்னை எப்படியாவது நான் உங்கள் வீட்டை கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லும்போதே கட் பண்ணி திரும்ப பார்த்தா அந்த மரத்துலேருந்து கீழே விழுந்த பொண்ணுக்கு தலையை ஸ்கேன் பண்ணுறாங்க. ஸ்கேன் பண்ணி முடிய டாக்டர் சொல்கிறா, எந்த ஒரு பாதிப்பும் இல்லை, எந்த ஒரு அடிப்படையும் இல்லை என்று சொல்ல அவங்க அம்மா டாக்டர்கிட்ட, உங்களுக்கு பைத்தியமாக அவ்வளோ உயரத்துலேருந்து கீழே விழுந்தீங்க, நீங்கள் எப்படி சொல்லிங்கன்னு சண்டை பிடிச்சிட்டு நம்ம போவோம் வீட்டுக்கு வான்னு சொல்லி அந்த பொண்ணை கூட்டிகிட்டு போகிறாங்க. கட் பண்ணால் அந்த கடத்திட்டு போன கிழவன் அந்த பொண்ணுக்கிட்ட வரான். பொண்ணுக்கிட்ட வந்து, நான் தான் உன்னோட அப்பா, நான் இவ தான் உன்னோட அம்மா, இவ தான் உன்னோட தங்கச்சி, நீ இங்கே தான் இருக்க போகிறோம், சொல்கிற விளங்குதா இல்லையாண்டு அந்த பொண்ணுக்கு ஏசி சண்டை பிடிக்கான். அந்த பொண்ணும் விளங்காத மாதிரி கோபத்தில் இருக்க பக்கத்தில் இருந்த ஒரு சின்ன பொண்ணை கூப்பிட்டு, இதுதான் என்னோட மகள், நான் தான் உன்னோட அப்பா, என்னை கட்டி பிடிக்கணும்னு சொல்ல அந்த பொண்ணும் கட்டி பிடிக்குது. அதே மாதிரி அந்த கடத்திட்டு வந்த பொண்ணை செய்ய சொல்ல அவள் பயத்தில் இருக்கா. திரும்ப உருக்கி சொல்ல அந்த பொண்ணும் எழும்பி வந்து அவளை கட்டி பிடிச்சிட்டு விடுறா. அதுக்கு பிறகு பிறகு அங்கே இருக்கிற ஒரு அம்மாவை கூப்பிட்டு இங்கே வான்னு சொல்லி கூப்பிட்டு காய்ச்சிருக்கும் போது அவள் மறைச்சி வச்சுக்கிற கத்தியால் அந்த கிழவனை குத்த போய் சுதாரிச்சு கொண்ட கிழவன் அந்த அம்மாவோட கையை உடைச்சி விட அவள் அலற சத்தத்தோட கீழே விழுறா. உடனே ஃப்ளாஷ்பேக் கட் பண்ணி போடுறாங்க. அவள் மரத்துலேருந்து கீழே விழும்போது அவளுக்கு ஏதோ ஒரு சத்துமாயி வந்து கிடைச்சி அவள் அந்த இடத்துல தொங்குறா. கண்ணை முழிச்சு பார்க்குறப்போ அந்த குளவி கீடு உடைஞ்சி வெடிச்சு பறக்குது. அப்படியே கட் பண்ணால் இப்போ ஃபியூச்சரை காட்டுறாங்க. ஃபியூச்சரில் அந்த பொண்ணு கையை நீட்டுது. அதுக்கு முன்னாடி இருக்கிற அந்த கிழவனோட கை ரெண்டும் தானாகவே உயருது, கை ரெண்டு உடையுது. அந்த பொண்ணு கையால் ஒரு சுண்டி விரலை சுண்டும் போது அந்த கிழவனோட தலை வெடிச்சு பறக்கு. தலை வெடிச்சு பறந்து அந்த பொண்ணோட உடம்பு ஃபுல்லாக அந்த ரத்தம் சீறி பாயுது. சீறி பாய்ஞ்சி முடிஞ்சோடனே அந்த பக்கத்தில் இருந்த ஃபோனை எடுத்து அவங்களோட அம்மாவுக்கு கால் பண்ணுறா. அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு சொல்லி இந்த த இந்த வேஸ்ட்மேன் ஷார்ட் ஃபிலிமை பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஒரு ஆப்ஷனை கொடுத்து சின்ன சப்போர்ட் பண்ணி ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நான் தான் உங்கள் டிஜிஏ. நன்றி, வணக்கம்.